முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, kaliamman padaiyal சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதலில் காளியம்மனினுடைய திருமேனி அல்லது காளியம்மனினுடைய திருவுருவ புகைப்படத்தை வைத்து வழிபடுவதாக இருந்தால் எதற்காக, என்ன காரண நோக்கத்திற்காக வழிபடுகின்றீர்கள் என்பதை அவர்கள் முதலில் தெரிந்திருக்க வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். ஆக சாதாரணமாக காளி அன்னையை சாந்த சொரூபமாக வழிபடுவதாக எண்ணி இருந்தால் காளியம்மனுக்கு சைவப்படையல் இட்டு தாராளமாக valipadu செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மாந்திரீக பிரயோகத்திற்காகவோ அல்லது அருள் வாக்கில் வரக்கூடிய வாக்கு தெய்வமாகவோ அல்லது உபாசனை தெய்வமாகவோ காளி அன்னையை வழிபடுவதாக இருந்தால் அவரவர் குருநாதர்கள் எதை வலியுறுத்துகின்றார்களோ அந்த குருநாதரினுடைய வழிகாட்டுதன்படி காளி அன்னைக்குரிய படையல்களை படைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேலும் ஒரு கூடுதல் தகவலாக, நமது காளி அன்னையை உக்கிர வழிபாட்டிற்குள் பிரயோகம் செய்வதாக இருந்தால் அசைவ படையல் இட்டு வழிபடுவதால் அதீத பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா எங்களுடைய குலதெய்வமாகவே காளி அன்னை என்பவள் விளங்குகின்றாள். ஆக எங்களுடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய காளி அன்னைக்கு சைவ படையல் இடலாமா அல்லது அசைவ படையல் இடலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், குலதெய்வமாக காளி அன்னை விளங்கினாள் அவரவர் வம்சாவளியினர்களின்படி அவரவர் முன்னோர்கள் எந்த வழிபாட்டு படையல் முறையை பின்பற்றி வந்தார்களோ அதே வழிபாட்டு படையல் முறையைத்தான் நாமும் பின்பற்ற வேண்டும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, புதன்கிழமையில் வரக்கூடிய புதன் ஓரையில் கருப்பு எள்ளால் செய்யப்பட்ட பலகாரம் அல்லது கருப்பு உளுந்தால் செய்யப்பட்ட பலகாரத்தை காளி அன்னைக்கு படையலாக படைத்து ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய்து வருவது கூடுதல் பலனை தந்தருளும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.